அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. என்னுடைய பேர் Deva. பிறப்பால் ஒரு இந்து. அதுக்கப்புறமா இந்து மதத்தை வெறுத்து அதனுடைய சடங்குகள், அதனுடைய வணக்க வழிபாடுகள்லாம் எனக்கு பிடிக்காதனால இறை மறுப்பு கொள்கைக்கு போய் அங்கே ஒரு சில அடியெல்லாம் பட்டு இறைவன் யார் என்பதை அறிய வேண்டும் என்பதற்காக கிறிஸ்துவ மார்க்கத்திற்கு சென்று அதன்பின் சத்திய மார்க்கமான இஸ்லாத்துக்கு வந்த ஒரு அல்லாஹ்வுடைய அடிமை. என்னுடைய பேர் இப்போ அஷ்ரஃப் இஸ்லாம். நான் இன்றைக்கி பேச போகிற விஷயம் என்னென்னா, கிறிஸ்துவ மார்க்கத்தில் இருக்கக்கூடிய மூன்று விஷயங்கள், அதுக்கு இஸ்லாம் என்ன ஒரு தீர்வை கொடுக்குது, என்ன ஒரு தெளிவை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். பொதுவாக வந்து கிறிஸ்துவர்கள் வந்து இந்த மூன்று விஷயங்களில் வந்து கிறிஸ்துவர்களை எப்பயுமே வந்து ஒரு குழப்பத்திலே தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த மூன்று விஷயங்களில் அவங்க அதனுடைய ஞானத்தை பெற்றுட்டா கிறிஸ்துவ மனம் வந்து ஆட்டம் காணிரும், அவங்களால அந்த மதத்தை வைத்து வியாபாரம் செய்ய முடியாது எனும் ஒரு நோக்கத்தினால கிறிஸ்துவ பாதிரிமார்களும் சரி, கிறிஸ்துவ அறிஞர்களும் சரி, கிறிஸ்துவ மிஷினரிகளும் சரி, இந்த மூன்று விஷயங்களில் கிறிஸ்துவர்களையே குழப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த மூன்று விஷயம் என்னவென்றால், படைப்பின் ஆரம்பமான ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் என கூறக்கூடிய ஒருவருடைய வரலாறு, நம்முடைய மூல தந்தையான அவருடைய வரலாறில் கிறிஸ்துவர்கள், கிறிஸ்துவ அறிஞர்களும் கிறிஸ்துவ பாதிரிமார்களும் கிறிஸ்துவர்களை தெளிவாக குழப்பி வைத்திருப்பார்கள். இரண்டாவது விஷயம் என்னவென்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அதாவது ஆப்ரஹாம் என சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கதரிசனுடைய வரலாறிலேயும் கிறிஸ்தவர்களை அவர்கள் குழப்பி வைத்திருப்பார்கள். ஏன் அவர்கள் குழப்பி வைத்திருக்கிறார்கள் என்றால், இதை குறித்த வரலாறுகளை அவர்கள் அறிந்து கொண்டால் அவர்கள் தெளிவாக சத்தியத்தை உணர்ந்து விடுவார்கள், கிறிஸ்துவ மார்க்கத்தை வெறுத்து விடுவார்கள் எனும் காரணத்தினாலேயே இந்த இரண்டு விடயங்களையும் அவர்கள் வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் கிறிஸ்தவர்களை வைத்திருப்பார்கள். மூன்றாவது விஷயம் என்னவென்றால், நபி ஈசா என சொல்லக்கூடிய இயேசு கிறிஸ்து அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறையும் அவர்களுடைய சம்பவங்களிலையும் கிறிஸ்தவர்களை வந்து அவர்கள் தெளிவாக குழப்பி வைத்திருப்பார்கள். இந்த மூன்று விஷயங்களையும் நம்ம ஒவ்வொன்றாக பார்த்து கிறிஸ்துவம் என்ன சொல்கிறது, அதுக்கு இஸ்லாம் இவர்களுடைய வரலாறை எப்படி தெளிவாக போதிக்கிறது என்பதை பார்ப்போம். முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறை கிறிஸ்துவம் எவ்வாறு கூறுகிறது என்பதை பார்ப்போம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு கிறிஸ்துவத்தில் பைபிளில் ஆதியாகமத்தில் வருகிறது. பொதுவாக பைபிளில் பல இடங்களில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு கூறப்பட்டாலும் ஆதியாகமத்தில் மட்டும்தான் வம்ச வரலாறு எனும் ஒரு கோர்வையில் தெளிவான ஒரு வரலாறாக வரும். மற்ற இடங்களில் உதாரணத்திற்கு கொரிந்து பட்டினத்திற்கு பவுல் எழுதும்போது ஸ்திரீயானவளே முதலில் வஞ்சிக்கப்பட்டால் ஸ்திரீயானவள் சபையிலே பேசாமல் இருக்க கடவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணமாகத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் அவர்களுடைய சம்பவங்களை வந்து பயன்படுத்துவார்கள். ஆனால் ஆதியாகமத்தில் மட்டும்தான் அவருடைய வரலாறு ஒரு கோர்வையில் தெளிவாக வரும். அந்த ஆதியாகமத்தின் அடிப்படையில் பைபிள் ஆதம் ஏவாள் அவருடைய வரலாறு எவ்வாறு கூறுகிறது என்பதை முதலில் பார்ப்போம். முதலில் ஆதியாகமம் என்ன கூறுகிறது என்றால், வானத்தையும் பூமியும் அகில அண்ட சராசரங்களையும் இறைவன் படைத்துவிட்டு ஆதமை படைத்தார். ஆதமை படைத்துவிட்டு அவர்களை ஒரு சொர்க்கத்திற்குள் நுழைத்து, ஆதம் ஏவாள் இருவரையும் படைத்துவிட்டு அவர்களை ஒரு சொர்க்கத்தினுள் நுழைத்து ஒரு மரத்தை அவர்கள் முன் காண்பித்து, இந்த மரத்தில் உள்ள கனியை மட்டும் நீங்கள் புசிக்கக்கூடாது, மீதி இதில் உள்ள ஒட்டுமொத்த எல்லாவற்றையும் பயன்படுத்திக் கொள்ளலாம், இந்த மரத்தில் உள்ள கனியை மட்டும் நீங்கள் புசிக்க கூடாது என்ற ஒரு நிபந்தனையை வைத்து அவர்களுக்கு அந்த சொர்க்கத்தை இறைவன் வந்து நாடுகின்றான். அவர்கள் அந்த சொர்க்கத்தில் நுழைந்தவுடன் ஷைத்தான் அந்த சொர்க்கத்தில் சர்ப்பம் வடிவமாக புகுந்து, அதாவது சர்ப்பம் என்றால் பாம்பு வடிவத்தில் புகுந்து அவர்களுடைய உள்ளத்தில், ஏவாளுடைய உள்ளத்தில், ஏவாள் எனும் பெண்ணுடைய உள்ளத்தில் ஊசலாட்டங்களை ஏற்படுத்தி ஆதமை அந்த பழத்தை புசிக்க வைத்து இறைவனுடைய சாபத்திற்கு உள்ளாகிறார்கள். அந்த பழத்தை புசித்தவுடன் அவர்களுடைய வெட்கத்தலங்கள் அவர்களுடைய வெட்கத்தலங்களை அவர்கள் உணர்கிறார்கள். அந்த ஏதேன் தோட்டம் எனக்கூடிய சொர்க்கத்தில் இறைவன் நடமாடி கொண்டிருக்கும் போது இவர்கள் இருவரும் இறைவனை பார்த்து விலகி ஓடி இலை செடிகளுக்கு மத்தியில் மறைந்து கொள்கிறார்கள். அவ்வாறு மறைந்து கொள்ளும்போது இறைவன் அவர்கள் இருவரையும் ஆதமை பார்த்து கேட்கிறார், ஆதமே என்ன ஆயிற்று உனக்கு, ஏன் மறைந்து கொள்கிறாய் என கேட்கும்போது, எங்கள் இறைவன் நான் வந்து வெக்கத்தலங்கள், நான் வந்து நிர்வாணமாக இருக்கேன், உங்கள் முன்னாடி எப்படி நான் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்கிறாரு. உடனே வந்து இறைவன் கேட்குறாரு, உங்களுடைய வெட்கத்தலங்களை உங்களுக்கு உணரச் செய்தது எது அப்படின்னு கேட்கும்போது, இறைவன் நாங்கள் அந்த கனியை புசித்தோம், அந்த கனியினால நாங்கள் எங்களுடைய வெக்கத்தலங்களை வந்து உணர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, நான் உங்களுக்கு அந்த கனியை புசிக்க கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, யார் உங்களை அந்த கனியை புசிக்க வச்சது அப்படின்னு கேட்கும்போது, நீ எனக்கு கொடுத்த ஸ்ரீயானவள் எனக்கு அந்த கனியை கொடுத்தால் நான் புசித்தேன் என்று ஆதாம் வந்து ஏவாள் எனும் பெண்ணின் மேல் அந்த பழியை போடுகிறார். உடனே இறைவன் வந்து ஏவாளிடம் அந்த ஒரு விசாரணையை கேட்கிறார், உனக்கு இந்த கனியை புசிக்கும் உரிமை யார் கொடுத்தது என கேட்கும்போது, சர்ப்பம் என்னுடைய மனதில் ஊசலாட்டங்களை ஏற்படுத்தி நான் கனியை புசித்தேன் என்று ஷைத்தான் மேல் பழியப்படுகிறார். இந்த ஒட்டுமொத்த கதையும் ஒரு தெளிவான ஒரு பின்பத்தை நம்ம காட்டுகிறது. நடந்த சம்பவத்தை அப்படியே வந்து புறக்கணித்து பெண் வந்து சபிக்கப்பட்டவள், பெண்ணினால் தான் முதலில் பாவம் உண்டாயிற்று, பெண்ணினால் தான் ஆண்கள் வந்து சபிக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு சம்பவத்தை முன்மொழிவதற்காக பைபிளில் இவ்வாறான ஒரு கதை வந்து கற்பனையாக கூறப்படுகிறது. இந்த கதை, இந்த சம்பவம் நடந்த நம்முடைய மூல தந்தையான ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சம்பவம் இஸ்லாத்தில் எவ்வாறு கூறப்படுகிறது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். இஸ்லாத்தில் கிறிஸ்துவத்தில் கூறுவது போல தெளிவற்ற ஒரு கற்பனையான கதையோ அல்லது சம்பவமோ இஸ்லாத்தில் கூறப்படுவதில்லை. இஸ்லாத்தில் அவருடைய உயரம் எவ்வளவு, அவருடைய வாழ்நாள் எவ்வளவு, அவருடைய பிள்ளைகள் எவ்வளவு என்பது உட்பட மிக துல்லியமாக உலகத்தின் முதல் மனிதரான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு பதியப்பட்டிருக்கிறது. முதலில் வானங்களையும் பூமியையும் படைத்த இறைவன் ஆறாம் நாளிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான் என்று குரான் கூறுகிறது. ஆறாம் நாளிலே வெள்ளிக்கிழமை ஜும்மாவின் தினத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்தான் என்று குரான் கூறுகிறது. தன்னுடைய கரங்களாலே படைத்தான் என்று குரான் கூறுகிறது. மேலும் அவரை படைப்பதற்காக பூமியிலிருந்து மொத்த இடத்திலிருந்தும் ஒரு பிடி மண்ணை எடுத்து தன்னுடைய கரங்களாலே இறைவன் படைத்தான் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு மேன்மைப்படுத்தி குரான் கூறுகிறது. பைபிள் கூறுவது போல அவர் சபிக்கப்பட்டவர் என்றோ பாவங்களை சுமந்தவர் என்றோ குரான் கூறவில்லை. இறைவன் எவ்வளவு கிருபையாளன், எவ்வளவு கருணையாளன், அவனுடைய கரங்களாலே நம்மளுடைய மூளை தந்தையான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்படுகிறார் என்றால் நாம் எவ்வளவு கிருபையாளர்கள் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். இரண்டாவதாக, படைக்கப்பட்டவுடன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சில காலகட்டங்களுக்கு உயிர் கொடுக்கப்படாமல் அப்படியே வைக்கப்படுகிறார்கள். அதை பார்த்த இப்லீஸ் எனும் சைத்தானின் தந்தையானவன் அந்த உடலை, படைக்கப்பட்ட உயிரில்லாத அந்த உடலை சுற்றி சுற்றி வந்து, இது என்ன படைப்பு, இது ஏன் இறைவன் படைத்துள்ளான், இதன் மூலியமா இறைவன் என்ன நாட இருக்கின்றான் என்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருந்தானாம். கடைசியில் அவன் ஆதமுடைய வயிற்று பகுதியை பார்த்து கூறினானாம், இந்த படைப்பு தன்னையே கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு படைப்பாக இருக்கும், இறைவன் இந்த படைப்பை குறித்து என்ன நாடுகின்றான் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை இந்த படைப்பு என்னை மிகைத்து விட்டால், இந்த படைப்பை நான் மிகைத்து விட்டால் நான் உங்களுக்கு நேர்வழி காட்டுகிறேன், ஆனால் இந்த படைப்பு என்னை மிகைத்து விட்டால் நான் இந்த படைப்புக்கு கட்டுப்பட மாட்டேன் என்று ஒரு தெளிவான ஒரு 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 சிந்தனையை தன்னுடைய எண்ணத்துக்குள் வைத்துக் கொள்கிறான் இப்லீஸ் என்கிற சைத்தானின் தலைவன். அதன் பிறகு இறைவன் ஆதமுக்கு உயிர் கொடுக்க நாடி தன்னுடைய ரூஹை உயிராக கொடுத்தார். தன்னுடைய ரூஹ் என்றால் இறைவனுடைய ரூஹ் என்று கிறிஸ்துவம் சொல்வது போல் அல்ல. எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்தானோ அதே போல ரூஹ் எனும் ஒரு படைப்பை அல்லாஹ் படைத்தான். அந்த ரூஹை தான் தன்னுடைய ரூஹ் என கூறி அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தலையின் மேல் அந்த ரூஹை வந்து ஓதினான். ஓதியவுடன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எழுந்து தும்மியவுடன் கூறிய வார்த்தை என்னவென்றால் அல்ஹம்துலில்லா. அல்ஹம்துலில்லா என்றால் எல்லா புகழும் இறைவனுக்கே என்று அர்த்தம். அதற்கு இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரிப்ளை சொல்றாரு. என்ன ரிப்ளை சொல்றாரு? அந்த ரப்புடைய கிருபை உங்கள் மீது உண்டாகட்டும். யார் சொல்றா இதை? இறைவன் வந்து அந்த ரப்புடைய கிருபை நம்மளுடைய மூல தந்தையான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உண்டாகட்டும் என்று சொல்றாங்க. அப்போ ஒரு ரப்போட கிருபை இருக்கக்கூடிய ஒரு மனிதர் வந்து பாவத்தை சுமந்தார் என்றும், ஆதியிலே பாவத்தை சுமந்து தம் பிள்ளைகளுக்கும் அந்த பாவத்தை கடத்தினார் என்றும் கூறுவது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமான கருத்து என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதன் பிறகு என்ன நடக்கிறது என்று பார்த்தால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து ஒட்டுமொத்த படைப்புகளையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் வந்து சுஜீத் செய்ய சொல்கிறார். சுஜீத் என்றால் சிரவணக்கம், சிரவணக்கம் என்றால் தலை சாய்த்து வணங்குவது. அந்த சுஜீத் இஸ்லாத்தில் எந்த நிலையில் இருக்கிறது என்றால் இறைவனை தவிர வேறு யாருக்கும் சுஜீத் செய்யக்கூடாது என்பது இஸ்லாத்தின் சட்டம். ஆனால் நம்மளுடைய மூலத்தந்தையான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒட்டுமொத்த படைப்பும் வானவர்கள், ஜின்கள், அவருடைய ஒட்டுமொத்த படைப்பும் வந்து சுஜீத் செய்ய சொல்லி இறைவன் வந்து கட்டளையிடுறான். அப்போ இறைவன் வந்து மனித குலத்தினுடைய மூல தந்தையான ஆதமையும் மனிதர்களையும் எந்த நிலையில வச்சிருக்கான், எந்த நிலையில வந்து நம்மளுடைய படைப்பை இறைவன் வச்சிருக்கான்றதை நம்ம உணரணும். பைபிள் கூறுற மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாமோ நாமளோ வந்து சபிக்கப்பட்டவர்களோ அல்லது வந்து பாவங்களை சுமக்கிறவர்களோ அல்ல, பாவங்களை சுமக்கிறவர்களோ அல்ல, சபிக்கப்பட்டவர்களோ அல்ல. நம்மளுடைய நிலைமை வந்து வேறு. நம்ம வந்து ஒட்டுமொத்த படைப்புகளும் நமக்கு சுஜி செய்த ஒரு படைப்பு நாம், இறைவனுடைய அருளை பெற்ற படைப்பு நாம். இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்தபடியாக ஒட்டுமொத்த படைப்பும் சுஜீத் செய்யும் போது இப்லீஸ் மட்டும் சுஜீத் செய்ய மறுக்கிறான். காரணம் என்னவென்றால் தற்பெருமையின் காரணத்தினால். அவன் ஏன் சுஜீத் செய்யவில்லை என்று இறைவன் கேட்கும்போது அவன் கூறுகிறான், யா அல்லாஹ், நான் வந்து நெருப்பால் படைக்கப்பட்டவன், இவன் இந்த மனிதன் நீ படைத்த இந்த படைப்பு வந்து களிமண்ணால் படைக்கப்பட்டவன், நான் வந்து எப்படி இவனுக்கு சுஜூத் செய்ய முடியும், இவனை விட நான் உயர்ந்தவன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்னுடைய கட்டளையை வந்து நீங்கள் மீறிட்டீங்க, நீ வந்து நரகத்தில் தான் உன்னுடைய சகாகாலமும் நீ நரகத்தில் தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நரகத்தை வந்து இறைவன் வந்து விதிச்சிடறாரு. உடனே இப்லீஸ் வந்து இறைவன்கிட்ட ஒரு சில காலம் வந்து அவகாசம் கேட்குறான். யா அல்லாஹ், நான் மட்டும் தனிமையில் நரகத்தில் வாட முடியாது, நீ எனக்கு அனுமதி கொடுத்தனா. அங்கே கூட இப்லீஸை வந்து இறைவனுக்கு ஒரு நிகரான ஒரு இடத்துலையோ இல்லை இறைவனுக்கு சமமான ஒரு இடத்துலையோ இஸ்லாம் வைக்கல. இறைவனும் ஒரு இப்லீஸும் இறைவன்கிட்ட ஒரு ரிக்வெஸ்டாக தான் கேட்குறாரு, யா அல்லாஹ் எனக்கு வந்து ஒரு சில காலம் நீ அவகாசம் கொடு என்று ரிக்வெஸ்ட்டாக கேட்குறாரு. அதிகாரம் பண்ணல, இறைவனுக்கு நிகராகவும் கேட்கல, ரிக்வெஸ்ட்டாக கேட்குறாரு, எனக்கு ஒரு சில காலம் வந்து நீ வந்து அவகாசம் கொடு, நீ படைத்த இந்த படைப்பை வந்து நான் வழிகெடுத்து இவனுடைய மனசுல ஊசலாட்டங்களை ஏற்படுத்தி அவளை நரகத்துக்கு அழைத்து செல்வேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது இறைவன் வந்து ஒரு சில காலகட்டங்கள் வந்து அவகாசம் கொடுத்து அதற்கு பிறகா வந்து பைபிள் சொல்லக்கூடிய, பைபிள் ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஏதேன் தோட்டத்துக்கு ஆதம் அவருடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், இப்லீஸ் இவர்கள் மூணு பேரும் அனுப்பப்படுறாங்க. இப்போ இந்த பைபிள் சொல்லக்கூடிய இந்த சம்பவங்களுக்கு முன்னாடி இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனா இது வரைக்கும் இந்த சம்பவங்கள் வந்து பைபிள்லையோ அல்லது கிறிஸ்துவ பாதிரிமார்களையோ இல்லை கிறிஸ்துவ மிஷினரிகளோ யாருமே வந்து நமக்கு அறிவிக்கல. இதை நீங்க சிந்திக்கணும் கிறிஸ்தவர்களே. இரண்டாவது, ஏதேன் தோட்டத்தில் என்ன நடந்தது? பைபிள் என்ன சொல்லுது? ஷைத்தான் வந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனசுல ஊசலாட்டங்களை ஏற்படுத்தி அதன் மூலியமா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே கனியை புசிக்க செய்தால் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் சொல்லுது. ஆனா குரானோ அதுக்கு மாற்றமாக சைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சென்றான், அவர்களுடைய மனசில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி இறைவனுடன் செய்த வாக்குறுதியை மறக்கடித்தான் அப்படின்னு சொல்லுது. மறக்கடிச்ச உடனே அவர் என்ன செஞ்சிடறாரு, அந்த கனியை வந்து புசிச்சிடுறாரு. புசிச்ச உடனே அவருடைய வெக்கத்தலங்கள் வந்து அவங்களுக்கு உணர்றாங்க. உடனே செடி கொடிகளை எடுத்து மறைச்சிக்கிறாங்க. பைபிள் சொல்ற மாதிரி இறைவன் வந்து அந்த தோட்டத்தில் நடமாடி கொண்டு இருக்கும்போது அவர்கள் வராங்க. அப்போ எதர்ச்சியாக வந்து ஏவாளை பார்க்குறாரு. அப்போ ஏவாள் வந்து செடி கொடிகளெல்லாம் மறைச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் ஏன் இப்படி மறைச்சிட்டு இருக்கீங்க அப்படிலாம் கேட்கும்போதெல்லாம் இது வந்து ஒரு சாதாரண மனிதனை வர்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் குரான் சொல்லுது, இப்படி அவங்க செஞ்சு அவங்களுடைய வெக்கத்தலங்களை மறைத்த உடனே இறைவன் அவங்கள்ட்ட கேட்டுட்டான், நான் இந்த கனியை உங்கள்கிட்ட புசிக்க வேணாம்னு சொன்னேன் இல்லையா, நீங்கள் என்னுடைய வாக்குறுதியை மீறிட்டீங்களே, நீங்கள் சபிக்கப்பட்டவர்களாக ஆயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். அப்பையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, யா அல்லாஹ், எனக்கு நானே தீங்கிழைத்துக் கொண்டேன், நீ என்னை மன்னிக்காவிட்டால் நரக நெருப்பில் நான் விழுந்து சதாகாலமும் அதிலே வெந்து கொண்டிருப்பேன் என்று ஒரு துவாவை வந்து அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, ஒரு பிரார்த்தனை கேட்குறாங்க. அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை அங்கீகரித்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மன்னிப்பை கொடுத்து, பாவ மன்னிப்பை கொடுத்து, அதன் மூலம் ஒரு தூய மனிதராக சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றி பூமிக்கு அனுப்புகிறார்கள். அவர்கள் பூமிக்கு வரும்போது ஒரு தூய மனிதராக, பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு தூய மனிதராக தான் வருகிறார்கள். கிறிஸ்துவம் கூறுவது போல் அவர்கள் வந்து பாவங்களை சுமந்து கொண்டு ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் பாவங்களை வந்து கடத்தக்கூடிய ஒரு மனிதராக அவர்கள் வரவில்லை. அவர்கள் தெளிவாக இறைவனால் மன்னிக்கப்பட்ட தூய மனிதராக, ஒரு இறை தூதராக தான் பூமிக்கு வந்தார். அதன்பின் அவர்களுக்கு இறை தூது செய்தி அறிவிக்கப்பட்டது. அவர்களுக்கு வம்ச வரலாறு பரவி இந்த பூமி எங்கும் பெருகிற்று. இதை நீங்கள் தெளிவாக கிறிஸ்துவ நண்பர்களே, இதை நீங்கள் தெளிவாக சிந்திக்க வேண்டும். இந்த விஷயத்தை சிந்தித்தாலே நீங்கள் வந்து சத்தியத்தை அறிந்து கொள்வீர்கள். ஆனால் இந்த விஷயத்தை சிந்திக்காதவாறு கிறிஸ்துவ மிஷனரிகள் உங்களை தெளிவாக வேலை பார்த்து வைத்திருக்கிறது. எந்த ஒரு கிறிஸ்துவ பாதிரியார்களிடமும் சரி, எந்த ஒரு கிறிஸ்துவ அறிஞர்களிடமும் சரி, இந்த விஷயத்தை குறித்து நீங்கள் ஒரு சந்தேகத்தை எழுப்பினால் பைபிள் என்ன சொல்கிறதோ அதை மட்டும் நம்பு, உன்னுடைய கற்பனைகளை நீ இங்கே மிகைப்படுத்தாதே என்றுதான் ஒரு பதில் வரும். ஆனால் நீங்கள் இறைவன் கொடுத்த ஒரு சுய அறிவை வச்சு உங்களுக்கு நான் இப்போ சொன்ன இந்த செய்தியை சிந்திச்சு பாருங்கள். நான் உங்களோட இருந்திருக்கேன், 6 மாதம் உங்களோட இருந்திருக்கேன். ஆனால் வந்து நான் உங்களோட இருக்கும்போது, உங்களோட இருந்த காலகட்டங்கள்லேயும் வந்து நான் உங்களுக்கு எந்த ஒரு தீமையும் நாடலை. இப்போ நான் உங்கள் மதத்தை விட்டு வேற ஒரு சத்தியத்தை அடைஞ்ச பிறகு நான் எப்படி உங்களுக்கு ஒரு நம்ம தீமையை நாட முடியும்? நான் அடைஞ்ச இந்த சத்தியத்தை உங்களுக்கு தெரிவிக்கணுன்றதான் என்னுடைய விருப்பம். சத்தியத்தை அறிந்து நேர்வழி பெறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இயேசு கிறிஸ்து கூறினார், சத்தியத்தை தேடுங்கள், அது உங்களை விடுவிக்கும் என்று. மேலும் கூறினார், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது என்று, மனம் திரும்புங்கள் என்று. மனம் திரும்பி இந்த சத்தியத்தை அறியுங்கள். குரானில் இந்த விஷயம், இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். குரானில் வந்து இந்த விஷயம் சொல்லும்போது ரொம்ப தெளிவாக இந்த சம்பவங்கள் வந்து சொல்லப்பட்டு கொண்டே சொல்லிட்டே வரும்போது அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்கிறான். இந்த சம்பவம் வந்து ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் இந்த குரான் மூலம் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அல்லாஹ் வந்து இந்த குரானை வந்து இந்த சம்பவங்களை அறிவிச்சுட்டு இந்த சம்பவங்களை அடுத்து வர சம்பவங்களை குறிப்பிடும்போது அடுத்து வர சம்பவங்களை குறிப்பிடும்போது தெளிவாக வேதக்காரர்களை பற்றி தான் சொல்கிறான். ஏன்னா நீங்கள் தான் இதில் புரட்டு செஞ்சீங்கன்றது இறைவன் அறிவான். அதனால தான் வேதக்காரர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இஸ்ராயலின் சந்ததியரே, நான் உங்களுக்கு அளித்த என்னுடைய அருட்கொடை நினைவு கூறுங்கள். என் வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுங்கள், அப்பொழுது நான் உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். மேலும் என்னையே நீங்கள் அஞ்சுங்கள். இன்னும் உங்களிடம் உள்ள வேதத்தை உண்மைப்படுத்தும் நிலையில் நான் இறக்கி வைத்த இவ்வேதத்தை கொண்டும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். நீங்கள் இதனை நிராகரிப்பவர்களில் முதன்மையாளராகி விட வேண்டாம் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஏன் இதை கூறுகிறான் என்றால், வேதம் அருளப்பட்ட எங்களை விட நீங்கள் வந்து இதை குறித்து அதிகமான ஞானத்தை அறிவீர்கள். ஏன்னா எங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இந்த வேதம் இது போன்ற ஒரு வேதம் வந்து ஈசா நபி மூலமாகவும் மூசா நபி மூலமாகவும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மூலமாகவும் உங்களுக்கு வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. அதனால தான் அல்லாஹ் வந்து இந்த இடத்துல இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான், நீங்கள் இதனை நிராகரிப்பவர்களில் முதன்மையானவர்களாகி விட வேண்டாம். மேலும் சொற்ப விலைக்கு என்னுடைய வசனங்களை நீங்கள் விட்டுவிட வேண்டாம். நான் சொன்னேன் இல்லையா முதல் வசனம், நான் முதலே சொன்ன பாருங்க ஒரு விஷயம், தன்னுடைய சுயலாபத்துக்காண்டியும் தன்னுடைய வியாபார நோக்கத்துக்காண்டியும் இறைவனுடைய படைப்பான மனிதனுடைய உண்மையான வரலாறுகளை புரட்டி மனிதனை ஒரு குழப்பமான சூழ்நிலையில் தான் கிறிஸ்தவம் வைத்திருக்கிறது. ஆதலால் சத்தியத்தை உணர்ந்து இஸ்லாத்தின் பக்கம் அனைவரும் வாருங்கள். மீதி இருக்கக்கூடிய இரண்டு சம்பவங்களை அடுத்தடுத்த வாரங்களில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.